في كلامه القديم الفرقان المجيد: فاذكروني أذكركم واشكروا لي ولا تكفرون. صدق الله المولانا العلي. மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இவ்வுலக வாழ்க்கையிலே நாம் பலரை ஞாபகப்படுத்துகிறோம். உறவினர்களாக, தெரிந்தவர்களாக, பழகியவர்களாக, பணி செய்கிற இடத்திலே அதிகாரிகளாக, ஏன் பேருந்து பயணத்திலே ஒருவர் பழகிவிட்டு போனாலும் அவரை பற்றிய ஞாபகம் என்றைக்காவது வருகிறது. நினைவு கூறுதல். அல்லாஹ் சொல்லுகிறான், ஃபத்குரூனி, என்ன கொஞ்சம் நினைவு கூறுங்க, என்னை பற்றிய நினைவு உங்களுக்கு வருதா என்று அல்லாஹ் கேட்கிறார். அப்படி என்னை பற்றி நீங்கள் நினைத்தால் அது குறிக்கும் உங்களை பற்றி நானும் நினைவு கூறுகிறேன். அகிலத்தை படைத்த அல்லாவை நாம் நினைவு கூறுகின்றோம். அது நம்மிடம் இருந்து இயல்பாக வரணும். காரணம், எல்லாவற்றையும் தந்தவன் அவன்தானே. அந்த அல்லாவை பற்றி ஞாபகப்படுத்துகிறோம். ஆனால் அல்லாஹ் சொல்கிறான், என்னை பற்றிய ஞாபகம் யாருக்கு இருக்கிறதோ, என்னை பற்றி யார் பேசுகிறார்களோ, என்னை பற்றி யார் சிந்திக்கிறார்களோ அவர்களை பற்றி நானும் பேசுகிறேன், அவரை பற்றி நானும் சிந்திக்கின்றேன். மலக்குமார்களோடு அல்லாஹ் அவரை பற்றி பேசுகிறான். மலக்குமார்களோடு அவரை பற்றி அல்லாஹ் அவரை நேசிக்க தொடங்குகிறான். அல்லாஹ் அப்படி நேசிச்சிட்டான்னா இந்த உலகத்திலே உள்ளவர்கள் அத்தனை பேரும் அவரை நேசிக்க தொடங்குகிறார். அல்லாஹ் ஒருத்தரை நேசிச்சிட்டான் என்று சொன்னால் இவ்வுலகத்தினுடைய நேசம் அவருக்கு வந்து விடுகின்றது. இங்கே நாம் கவனிக்க வேண்டும், அல்லாஹு தாலா நம்மை பற்றி பேசுகிறானா? ஆம். ஹுதைர் என்ற ஒரு சஹாபி ரலியல்லாஹு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமர்ந்திருக்கிறார்கள். சஹாபிகளுக்கெல்லாம் ரசூலுல்லாஹ் அந்த கனிமத்து பொருளை கொடுத்துட்டு இருந்தாங்க. எல்லாருக்கும் கொடுத்தாங்க. அவரை மறந்துட்டாங்க. அவர் தள்ளி இருந்தார். அவருக்கு எடுத்து வைக்கப்பட்டது. அதை ஞாபகப்படுத்துறதுக்குள்ள அவர் போயிட்டார். அவர் போகிற போது ஒன்று சொன்னார், எல்லோருக்கும் கிடைத்தது, அவருக்கு தரப்படவில்லை. ஆனால் அவர் சொன்னார், லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹு அக்பர், சுப்ஹானல்லாஹி அல்ஹம்துலில்லாஹ், லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ், நிஅம ஸாது ஹுவ. எல்லாவற்றையும் புகழ்ந்து விட்டு நிஅம ஸாது, அல்லாஹ்விடம் இருக்கின்ற கட்டி சாதம் இருக்கிறதே, இதுதான் அந்த துவாக்கள், அது எனக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போனார். இந்த வார்த்தை அல்லாஹ்வுடைய அரிசி வரை எதிரொலித்தது. ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் நபிகள் பெருமானாரிடத்தில் பேசினார்கள், ஹுதைருக்கு தர வேண்டிய பங்கை நீங்கள் மறந்துட்டீங்க, அவர் அல்லாஹ்விடம் சொன்ன அந்த வாக்கியங்கள், அல்லாஹ்வை புகழ்ந்த அந்த வாசகங்கள், இந்த வாசகங்கள் என்று அல்லாஹுடைய நபிகள் பெருமானாரிடத்தில் சொல்லப்பட்ட உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சஹாபி அனுப்பி அந்த பொருளை கொடுத்து, இது உங்களுக்குள்ள பங்கு, இங்கே விடுபட்டு இருந்தது என்று கொடுத்து விட்டு, நீங்கள் சொன்ன வாசகத்தை ஒரு தடவை மீண்டும் ஒரு தடவை சொல்லுங்கள் என்று கேட்டு அனுப்பினார்கள். அந்த சஹாபி அந்த வாசகங்களை திரும்பச் சொன்னார். சொல்லிவிட்டு சொன்னார், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்கே புகழ் அனைத்தும். இந்த ஹுலைர் அல்லாஹ்வை பற்றி பேசியது அல்லாஹ்வுடைய அரிசி வரை கேட்டிருக்கிறது, அல்லாஹ் என்னை பற்றியும் பேசியிருக்கிறான் என்று அவர்கள் அல்லாஹ்வை புகழ்ந்தார்கள் என்ற ஹதீஸ் இருக்கிறது. அல்லாஹ் ஒரு தனி மனிதனை பார்க்கிறான், நம்மை பற்றிய வாக்கியங்களை கேட்கிறார். கது சமி அல்லாஹ் கவுலல்லதி துஜாதிலுக ஃபீ ஜௌஜிஹா. ஒரு பெண் ரசூலுல்லாஹ்ட்ட வந்து முறையிட்டப்போ அல்லாஹ் குர்ஆன்ல வசனம் சொன்னான். அந்த அம்மா உங்கள்கிட்ட ரகசியமாக பேசினாங்க, அல்லாஹ் அதை எல்லாத்தையும் கேட்டான். அல்லாஹ் கேட்டான் என்று சொல்லிய போது குர்ஆன்ல அந்த வசனங்கள் இடம்பெற்றது. உமர் ரலியல்லாஹு அந்த அம்மாட்ட கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. சஹாபிகள் கேட்டாங்க, இந்த கிழவிட்ட பேசிக்கிட்டு இருக்கீங்களே, இந்த அம்மா யாரு என்று கேட்டபோது உமர் ரலியல்லாஹு சொன்னார்கள், இந்த பெண் யார் தெரியுமா? இந்த அம்மா பேசுறத அல்லாஹ் கேட்டு குர்ஆன்ல அல்லாஹ் வசனம் இறக்கி வச்சான். அப்போ தனி நபர்களுடைய உரையாடலை அல்லாஹ் கேட்கிறான் என்றால் அல்லாஹ்வுடைய நேசம் எந்த அளவுக்கு இருக்க வேண்டும் என்று நாம் புரியணும். அல்லாஹுவின் மீதுள்ள சிந்தனை நமக்கு வர வேண்டும், அவனை பற்றி நாம் பேச வேண்டும், ஞாபகப்படுத்த வேண்டும். அந்த அன்பு நம்மிடம் இருந்தால் அல்லாஹுவும் நம்மை பற்றி பேசுகிறான். இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னார்கள், நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ் ஒன்று, அல்லாஹுவை நீங்கள் சந்திக்க பிரியப்படுவீர்களா என்று கேட்டபோது சஹாபிகள் சொன்னார்கள், யாரை சொல்லலாம், அல்லாஹ்வை பார்க்கறதுக்கு பிரியப்படுறதுன்னா மௌத்த முதல்ல பிரியப்படணும்ல, மௌத்தா போனால் தானே அல்லாஹ்வை பிரியப்பட முடியும். அப்போ மௌத்தை யார் பிரியப்படுவா? எல்லாருக்குமே ஒரு பயம் இருக்குதே, மரணம் அடைந்தால் அல்லாஹ்வை பார்க்க முடியும், அல்லாஹ்வை பார்க்கறது சந்தோஷம், ஆனால் அதுக்கு முன்னாடி மௌத்தை பற்றியும் நம்ம ஞாபகம் வருது இல்லையா என்று கேட்டபோது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இல்லை, எந்த நேரத்தில் அல்லாஹ்வை சந்திக்க பிரியப்படுவதுன்னா உங்களுடைய நாவுகள் தழுதழுத்து கால்கள் பின்னத் தொடங்கி உங்களுடைய கண்கள் உருள தொடங்குகின்ற அந்த சக்கராத்துடைய நேரம், சக்கராத்துடைய நேரத்தில் தெரிஞ்சிடும் இது ரூஹு போக போகுதுன்னு. அப்போ அவருக்கு சிந்தனை வரும், அல்லாஹ்வை சந்திக்க போகிறோம்னு.
அப்போது ஞாபகப்படுத்த வேண்டும், நான் இப்போது உயர்ந்த ரப்பை சந்திக்க போகின்றேன், என்னை படைத்த அல்லாஹுவை நான் இப்போது அவனோடு அண்மிக்க போகிறேன் அப்படின்னு ஆசை வரணுமா? அந்த நேரத்தில் அல்லாஹ் சந்திக்கிறதுக்கு ஒரு மனிதன் பிரியப்படலைன்னு சொன்னால் அது மிகப்பெரியது ஒரு கை சேதம். அந்த நேரத்தில் அவர் அல்லாஹ்வை வெறுத்தால் அல்லாஹ்வும் அவரை வெறுக்கிறார். அல்லாஹ்வை சந்திக்க வேணும்னு ஆசைப்பட்டா அல்லாஹ்வும் அவரை சந்திக்க விரும்புகிறான் என்று நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எனவே இறை ஞாபகம் என்பது என்றைக்கும் நாம் இருக்க வேண்டும். அந்த இறை ஞாபகம் இருந்தால் அல்லாஹ் 5 விஷயத்தை கொடுத்துருவான். அதில் முதலாவது விஷயம் என்னன்னு கேட்டால், இந்த உலகத்தினுடைய ஃபித்னாவை நம்ம விட்டு போக்கிடுவான். உலகத்தில் எந்த ஃபித்னா வந்தாலும் நமக்கு வராது. அந்த ஃபித்னாவின் சூழல்களிலிருந்து அல்லாஹ் நம்மை காப்பாற்றுவான். அல்லாஹ் நமக்கு செய்கிற முதலாவது உதவி. ரெண்டாவது, அவருடைய அந்தஸ்தை கூட்டிகிட்டே இருப்பான், உயர்த்தும். அதுக்காக வந்து சில சோதனைகள் வரும். அந்த சோதனை ஏன் வருதுன்னு சொன்னால், அவர் அந்தஸ்தை உயர்த்துவதற்காக வேண்டி அல்லாஹ் அப்படி ஏற்படுத்துவான். அல்லாஹ் நம்மை பிரியப்படுகிறான் என்பதற்கு இதெல்லாம் பொருளாக இருக்கிறது. மக்களுக்கு மத்தியிலே நல்லதொரு அறிமுகத்தை, பெயரை கொடுத்து விடுவான். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த முக்கியமான சில விஷயங்களாக இதை கொடுத்தார்கள். மக்களிடத்திலே மிகப்பெரியது ஒரு அபிமானம் ஏற்பட்டு விடுகிறது. ஹாரூன் ரஷீத் அவர்கள் ஹஜ்ஜுக்கு புறப்பட்ட போது, நான் ஹஜ்ஜுக்கு போகிறேன் என்று சொன்னபோது மக்கள் எல்லோரும் அவர்களை அன்போடு வழி அனுப்புகின்ற அந்த காட்சியை பார்த்துவிட்டு அங்கே இருந்தவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ் இவர்களை உயர்த்தி விட்டான். அல்லாஹ் இவரை உயர்த்தி இருப்பதற்கான அடையாளம் என்னன்னா, இவர் மக்கள் அத்தனை பேரும் இவரை ஏற்றிருக்கிறார்கள். யாரை அல்லாஹ் மலக்குமார்களோடு பிரியப்பட்டானோ அல்லாஹ் அறிவிப்பு செய்கிறானா, நாங்கள்லாம் இவரை பிரியப்படுறோம், நீங்களும் இவரை பிரியப்படுங்கன்னு சொல்கிறான். மக்களுக்கு மத்தியில் அன்பை போட்டு விடுகிறான். எனவே தான் இவ்வளவு பெரிய அங்கீகாரத்தை இவர் இன்றைக்கு பெற்றிருக்கிறார். நாலாவது அடையாளம், அல்லாஹ் பிரியப்பட்டு விட்டால் அல்லாஹ் விரும்புவதை இவரிடமிருந்து வெளிப்படும், செய்வார். இவர் விரும்புறதை அல்லாஹ் செய்வான். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சட்டம் வேணும்னா அல்லாஹ் உடனே சட்டம் இறக்கிடுவான். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒன்றை பேசினால் அந்த பேச்சு அல்லாஹ்வுடைய கருத்துக்கு அவன் என்ன எண்ணத்துக்கு தோதுவாக அந்த பேச்சு வந்துடும். உமர் ரலியல்லாஹு சொன்னாங்க, நான் ஒரு 3 விஷயத்தை நினைச்சேன், இப்படி இருந்தால் நல்லா இருக்கும்னு. உடனே குரான்ல அந்த 3 விஷயத்தை குரான் ஆயத்தாவே வந்துருச்சு. வாஃபக்க ரப்பி, என் ரப்பு என் வார்த்தைக்கு தோதுவாகி விட்டான். குரான்ல பல இடங்கள்ல உமர் ரலியல்லாஹு சொன்ன மாதிரியே இருக்குது. யாரை அல்லாஹ் பிரியப்பட்டு விட்டானோ அந்த பிரியத்தின் வெளிப்பாடு இவர் விரும்புறதை அல்லாஹ் சொல்லிடுவான். அல்லாஹ் என்ன விரும்புகிறானோ அதை இவர் பேசிக் கொண்டிருப்பார், முரண்பாடு இருக்காது.
இது அல்லாஹ் அவருக்கு ஏற்படுத்தி வைத்திருக்கக்கூடிய மிகச்சிறந்த ஒரு செல்வாக்குகளிலே உள்ளவை. எனவே அல்லாஹுவை பற்றிய சிந்தனை நமக்கு வேண்டும். அவனோடு நம்முடைய நெருக்கம் எவ்வளவு என்பதை அடிக்கடி சோதித்துக் கொண்டே இருக்க வேண்டும். சிலத்து தாயிமா மினல் ஹல்கி இலல் ஹாலிக், நம்மிடமிருந்து அல்லாஹுவோடு நிரந்தர தொடர்பு இருக்க வேண்டும். நமக்கு எப்போ தொடர்பு அப்படின்னா, கஷ்டம் வந்தால் அல்லாஹை பற்றி அதிகமாக சிந்தனை வரும். ரொம்ப சோதனைன்னா அதிகம் அதிகமாக ரொம்ப துவா செய்வோம், சதக்காக்கள் செய்வோம், நேர்ச்சை எதையாவது செஞ்சு அல்லாஹுவை பற்றி அந்த சிந்தனையை அதிகப்படுத்திக்குவோம். சோதனை எதுவுமே இல்லை, நன்றாக இருந்தால் அல்லாஹுவின் சிந்தனை நமக்கு ரொம்ப கம்மியாக இருக்கு. சோதனை வந்தபோது மட்டும் அழைக்கப்படுபவன் அல்ல அல்லாஹ். எல்லா நேரத்திலும் அவனுடைய ஞாபகம் சிந்தனையோடு இருந்தால் அல்லாஹு தாலா நமக்கு ஏற்படுகிற சோதனைகளை அவனே நீக்கி வைக்கிறான் என்பதுதான் அவனோடுள்ள தொடர்புக்கான அடையாளம். எல்லா நேரங்களிலும் அல்லாஹுவின் தொடர்பை வலுப்படுத்துகின்ற நல்லதொரு பாக்கியத்தை அல்லாஹ் நல்குவானாக. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிலா.